வரலாறு காணாத ஒரு எழுச்சியை இலங்கை தமிழரசு கட்சி பெற்றிருக்கிறது. அனுராலை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசியத்திற்கு ஒரு சவாலை விடுத்திருந்தாலும் இந்த தேர்தலிலே தமிழரசு கட்சி அவர்களுடைய முகத்திலே ஓங்கி அறைந்திருக்கிறது. தமிழ் தேசியம் மீண்டும் எழுச்சி கொள்வதற்கான ஆணையை மக்கள் எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். எங்களை விட்டு பிரிந்து போனவர்கள் மீண்டும் எங்களோடு ஒற்றுமையாக பயணிப்பதற்கு அவர்கள் வர வேண்டும். அவர்கள் வெவ்வேறு ஆயுத குழுக்களை சார்ந்தவர்கள், புலட், டெலோ, EPL போன்ற கட்சிகள் தங்களுடைய அத்தனை அதாவது ஒட்டுக்குழு அடையாளங்களை அவர்கள் விட்டுவிட்டு தமிழரசு கட்சியினுடைய அடையாளத்துக்கு ஊடாக அவர்கள் வருவார்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களை எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சி அரவணைத்து செல்லும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னுடைய வட்டாரத்திலே வெவ்வேறு கட்சிகள் போட்டியிட்டன. ஒரு தேர்தல் களத்திலே, ஒரு ஜனநாயக தளத்திலே வெவ்வேறு கட்சிகள் போட்டியிடுவது என்பது வழமை. எனக்கு எதிராக வசைபாளர்களை அவர்கள் சுமத்தி இருந்தார்கள். எனக்கு எதிரான போலி பிரச்சாரங்களை செய்திருந்தார்கள். அது தேர்தலிலே சிலர் கையாளுகிற உத்தி, அது அவர்கள் அறிந்தோ அறியாமலோ செய்திருக்கிறார்கள். தயவு செய்து என்னுடைய வட்டாரத்திலே போட்டியிட்டு மக்களின் ஆணையை பெறாமல் இருக்கக்கூடிய சுயேட்சை குழுவாகிய வண்டில் சின்னத்தை கொண்டவர்களையும் சங்கு சின்னத்திலே போட்டியிட்ட அந்த ஒட்டுக்குழுக்களையும் அவர்கள் அந்த ஒட்டுக்குழுக்கள் என்கின்ற அடையாளத்தை விட்டு தமிழரசு கட்சியோடு ஒன்றிணைந்து முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தினுடைய எழுச்சிக்காக, அந்த அபிவிருத்திக்காக நாங்கள் ஒன்றிணைய வேண்டும். என்னால் எங்களுடைய கிராமம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டியதாக இருக்கிறது. முள்ளியவளை கிழக்கிலே எத்தனையோ வீதிகள் செப்பனிட வேண்டியிருக்கிறது. முள்ளியவளை தெற்கிலே எத்தனையோ வீதிகள் செப்பனிட வேண்டியிருக்கிறது. மத்தியிலே பல வீதிகள் செப்பனிடப்பட வேண்டியிருக்கிறது. பேடாவிலே பல வீதிகள் செப்பனிடப்பட வேண்டியிருக்கிறது. பல பௌதிக அபிவிருத்திகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. தயவு செய்து கடந்த தேர்தலில் நீங்கள் எனக்கு எதிராக முன்வைத்த குற்றச்சாட்டுகள் அல்லது என்னை தோற்கடிக்க வேண்டும் என்று நீங்கள் தீட்டிய அத்தனை சதிகளையும் நான் பெருந்தன்மையோடு மன்னித்து, நீங்கள் தயவு செய்து எனக்காக அல்ல, லோகேஸ்வரனுக்காக அல்ல, அந்த மண் முள்ளியவளை கிழக்கு வட்டாரத்தினுடைய அபிவிருத்திக்காக தயவு செய்து இலங்கை தமிழரசு கட்சியினூடாக அணிதிரளுமாறு நான் இந்த நேரத்தில் அழைப்பு விடுக்கிறேன். 1949ஆம் ஆண்டு மார்கழி திங்கள் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஸ்தாபத்தை எங்களுடைய தந்தை செல்வா அவர்கள் செய்திருந்தார். 30 ஆண்டுகள் நாங்கள் அகிம்சை ரீதியாக போராடி இருக்கிறோம். 30 ஆண்டுகள் ஆயுத ரீதியாக போராடி இருக்கிறோம். இந்த தேர்தல் காலங்களில் நான் தேசிய தலைவருக்கு எதிராக பேசியதாகெல்லாம் புனைகளை பேசியிருக்கிறார்கள். உண்மையிலே நான் இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக என்னுடைய சொந்த அண்ணனை கொடுத்திருக்கிறேன். இந்த இனத்தினுடைய விடுதலைக்காக நான் பணி செய்திருக்கிறேன். எனக்கு எதிராக விரல் நீட்டுகிற எவருக்கும் தமிழ் தேசியத்தை பற்றி பேசுவதற்கு அருகதையே கிடையாது. தமிழ் தேசியம் என்று சொன்னால் என்ன, தமிழ் தேசியத்தினுடைய பெருமதி என்ன என்கின்ற வரைவிலக்கணத்தை அவர்களுக்கு நான் கற்பிப்பதற்கு தயாராக இருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு சதி செய்தாலும் அரசியலில் மீண்டும் ஒரு எழுச்சியை என்னுடைய வட்டாரம் எனக்கு தந்திருக்கிறது என்று சொன்னால் என்னுடைய வட்டார மக்களுக்கு தெரியும் இந்த லோகேஸ்வரன் செய்வானா செய்ய மாட்டானான்னு சொல்லி. எனவே இது ஒரு தனிமனிதனுடைய வெற்றியாக நான் கருதவில்லை. ஆனாலும் தயவு செய்து மீண்டும் மீண்டும் எங்களை அழிப்பதற்கு அல்லது எங்களை இல்லாமலாக்குவதை விடுத்து தயவு செய்து நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக போராடி மடிந்த அத்தனை உறவுகளினுடைய ஆத்மாக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடியதாக நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். நான் இன்றைக்கு அறிந்திருக்கிறேன், கரவரைப்பற்றிலே ஜேவிபியை அரியாசனை ஏற்றுவதற்கு சங்கு சின்னத்தை சேர்ந்தவர்கள் மிக தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கடந்த தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே சங்கு சின்னத்திலே போட்டியிட்டு தோல்வியடைந்த ஒருவர் மிக தீவிரமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் உங்களிடம் தேசியம் இருக்கிறதா? ஒரு ஜேவிபியை வடக்கு கிழக்கை பிரித்தவர்களை, இந்த உள்நாட்டு யுத்தத்தை நடத்துவதற்கு இலங்கை ராணுவத்திற்கு ஆட்சேர்த்து கொடுத்த ஜேவிபியை கரவரைப்பற்றிலே அரியாசனையிலே ஏற்றுவதற்கு நீங்கள் செயற்படுவீர்களாக இருந்தால் உங்களிடம் தேசியம் என்பது கிடையாது. நீங்கள் ஒரு விபச்சார அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த அரசியலை செய்யாதீர்கள். எங்களுடைய மக்கள் உங்களுடைய முகத்தில் ஓங்கி அறைந்திருக்கிறார்கள். தமிழரசு கட்சியை மாத்திரம்தான் அவர்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்று மனதிலே கொண்டு தயவு செய்து உங்களுடைய சுய விருப்புகளை விடுத்து, நான் பதவிகளுக்காக அரசியலுக்கு வரவில்லை. நாளைக்கும் இந்த பிரதேச சபை உறுப்பினர் என்கின்ற பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வேறு ஒருவருக்கு கொடுத்துவிட்டு போவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எங்களுக்கு தேவை எங்களுடைய இனத்தினுடைய விடுதலை, எங்களுடைய தேசத்தினுடைய அபிவிருத்தி. நாங்கள் போரால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள். பல பெண் தலைமைத்துவ குடும்பங்களை கொண்டவர்கள் உங்களுடைய மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல முன்னாள் போராளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களினுடைய அபிவிருத்திக்காக நாங்கள் நல்லதை செய்ய வேண்டும். அன்புக்குரிய புலம்பெயர் தளத்தில் இருக்கக்கூடிய உறவுகளை தயவு செய்து நீங்கள் சில்லறைகளுக்கு காசுகளை அனுப்பி தமிழ் தேசியத்தை அழிப்பதற்கு, தமிழரசு கட்சியை அழிப்பதற்கு நீங்கள் உங்களுடைய நேரங்களை செலவழிப்பதை விடுத்து தமிழரசு கட்சியை வளப்படுத்துவதற்கும் இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய போரால் பாதிக்கப்பட்ட, போரால் நலிவடைந்த குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உங்களுடைய பணத்தையும் மணித்தியாலங்களையும் செலவழிக்குமாறு நான் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு, மீண்டும் எனக்கு ஆசனம் தந்த இலங்கை தமிழரசு கட்சிக்கும் எனக்கு ஆணை தந்த மக்களுக்கும் அந்த வெற்றிக்கு பின்னால் தீவிரமாக உழைத்த என்னுடைய அன்புக்குரிய உறவுகளுக்கும் விசேடமாக நன்றியை நான் இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு.